இது தண்டு கீரை பாருங்கள். தண்டை கட் பண்ணி இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்படி வச்சிடலாம். இப்போ நான் வந்து கீரையை அறுத்து பொரியல் பண்ணுறேன். இந்த தண்டை வந்து நாளைக்கு நான் அது குழம்பு வைக்கிற வீடியோவை போடுறேன், அதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம கீரையை நல்லா பொடி பொடியாக அறுத்து அலசிக்கலாம். இப்போ இது பொடி பொடியாக அறுக்கலாம். இது வந்து தண்டு கீரை பொடி பொடியாக நம்ம அறுத்து எடுத்துக்கலாம். இப்படி சாச்சி சாச்சி அறுக்கும்போது ரொம்ப பொடுசாக வந்துடும். கத்திலேயே அறுக்கணுங்கிறது இல்லை, இப்படி அருவாமனையில் கூட அறுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொடி பொடியாக வந்திருக்குது. மீதி இருக்கிறதையும் அறுத்து எடுத்துக்கலாம். சொல்லுங்க. பாருங்கள், எல்லாம் பொடி பொடியாக அறுத்தாச்சு கீரையை. இப்போ நாம் அலசி எடுத்துக்கலாம். கீரைக்கு நாம் பெரிய வெங்காயம் போடுறதோட சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் தான் இருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக அறுத்து எடுத்துக்கலாம். கீரைனாவே சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு மூணு தேங்காய் துருவி எடுத்தாச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். கீரைக்கு கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சிச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு கப் அறுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். நான் அஞ்சு மிளகாய் போடுறேன், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் வணங்கிருச்சு. இது அதிக நேரம் வணங்க தேவையில்லை, கீரையோடு சேர்ந்து வேகும். அதனால் நம்ம கீரை போட்டுக்கலாம். இப்போ கீரையை போட்டுடலாம். பாருங்க, நல்லா சேர்ந்து எல்லாம் கலந்து விடலாம். வெங்காயம் கீரை எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வணங்கட்டும். கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போடலாம். ஏன்னா உப்பே உப்பு போட்டோமா தண்ணியெல்லாம் சுண்டி போன வேட்டி உப்பு கரிக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்க, இப்போ தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றலை, கீரையில் இருக்க தண்ணியே அப்படி வெந்து வருது. வரட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் போட்டும். பார்த்துட்டு உப்பு போடலாம். நல்லா சுண்டி வரட்டும். அப்போ உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்க, தண்ணி விடாமலே வெந்து வருது. இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பத்தலைனா கூட அப்புறம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாகவே. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் தெளிக்கல, இதுலேயே வெந்துடும். அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். பெப்பர் அப்படியே கொஞ்சம் போட்டுடலாம். மூடி வைக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதோட கீரை அதோட போட்டு கலந்து விட்டுறலாம். முட்டை போட்டாவே டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நாம் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இப்போ தேங்காவை போட்டுடலாம்.